பசித்தால் மட்டும் உணவு. பசி இருந்தால் சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடாதீங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து நோய்க்கு காரணம். பசிக்காமல் சாப்பிட்றதா வந்து நோய்க்கே காரணமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வச்ச சாப்பாடு வந்து மிச்சமாயிருச்சு. அதை வந்து இப்போ வந்து ஆவியை காட்டி தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணுறோம். அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு, எடுத்து ஆவியை காட்டி ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறேன். ஆவி காட்டினதுமே பொது பொதுன்னு வந்துடும். இது தாளிச்ச சாப்பாடுனால அதை தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது நம்மளுக்கு அதே கண்டிஷன் வந்து கிடைக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா போண்டா, கத்திரிக்காய் இடித்த பச்சடி, லெமன் ஊறுகாய், இதான் காம்பினேஷன். நேற்று வெள்ளிக்கிழமை சாப்பிட்டது. மறுபடியும் நைட்டு நம்ம வந்து சாப்பாடு எடுக்கலை. நைட்டு வந்து இலகுவான சாப்பாடு. நைட்டு வந்து சும்மா சூப் ஐட்டம் மட்டும் எடுத்தாச்சு. மறுநாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து இதை நம்ம வந்து தயார் பண்ணி எடுத்து சாப்பிட்றோம். பசித்து பசித்து சாப்பிடுதல். அருமையாக வந்து எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு வேளைக்கு செஞ்சால் ரெண்டு வேளைக்கு வர்ற உணவுகளை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் வச்சு ஆவியை காட்டி ஃப்ரை பண்ணி அதை பக்குவப்படுத்தி சாப்பிட்றோம். கெட்டு போனால் மட்டுமே அதை தூக்கி நம்ம வெளியே போடலாம். ஃப்ரிட்ஜ் இருக்கும்போது வந்து அதை பாதுகாப்பு பண்ணி அதை நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. உணவே மருந்து, மருந்தே உணவு. உணவுல தான் வந்து மருந்து இருக்குது. இதை நம்ம உணரணும். சிந்திச்சு பார்த்தோம்னு வைங்களேன், நல்லா சிந்திக்கணும். ஒரு உணவு சாப்பிடும்போது பசி இருக்குதா, அது உமிழ்நீர் சுரக்குதா?